உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையினுடைய அரசு வழக்கறிஞர் நம்முடைய எம்ஆர் ப்ரமோட்டர்ஸ் திரு மணிகண்டன் அவர்களுடைய குடும்ப நண்பர் திரு ராகவேந்திரன் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். அவர்களுக்கு எம்ஆர் ப்ரமோட்டர்ஸ் சார்பாக இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது.
மதுரையில் பல பேர் வந்து பொழைக்க வருவாங்க. ஆனால் நம்ம மதுரையிலே இருக்கிறோன்றதுக்கு ஒரு சிறப்பு செய்யணும்னா அது இதுதான் எக்ஸாம்பிள் எனக்கு தெரிஞ்சு. நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம்னா நம்ம இருக்கிற ஊருக்கு நம்ம முதல்ல நம்ம தெருக்கு செய்யணும், அடுத்து நம்ம தெருவை தாண்டி இருக்க ரோட்டுக்கு ரோட்டில் இருக்கிறதுக்கும் செய்யணும், அதுக்கடுத்து அந்த ஊருக்கு செய்யணும். இது இந்த ஊருக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கே செஞ்ச மாதிரி மதுரை மாவட்டத்தில் யார் யாரெல்லாம் இங்கே வராங்களோ இந்த பாட்டு அவங்க காதெல்லாம் போய் ஒலிக்கணும். இது ரொம்ப பெரிய லெவலில் வெற்றி அடையணுன்றதை மனமார வாழ்த்துகிறேன். எம்ஆர் ப்ரொமோட்டர்ஸோட முயற்சிக்கு மிகப்பெரிய பாராட்டுகள். இது யார் செய்வா? நான் செய்யணும்னா எனக்கு நான் என்ன பிரயோஜனமாக செய்வேன். பாப்பா சொன்ன மாதிரி ப்ரொடியூசராக இல்லை, இது வந்து பெரிய, அதுக்கும் மேலே பெரிய வார்த்தைகளாக இருக்குது. மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துரை வழங்கிய அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து தேசிய பஞ்சாலை தொழிலாளர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு கே எஸ் ஜி குமார் அவர்கள், மிகச்சிறந்த சமூக சேவகர், தொண்டுகள் நிறைய சத்தமில்லாமல் செய்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர், இந்த நிகழ்ச்சிக்கு மிகுந்த ஆர்வத்தோடு வந்திருக்கக்கூடியவர் நம்முடைய எம்ஆர் ப்ரமோட்டர்ஸ் மணிகண்டன் அவர்களுடைய கழுதகை என் நண்பர் அவர்களை இப்பொழுது மேடைக்கு அழைக்கின்றோம். அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
இந்த விழாவிற்கு வந்தது என்னுடைய மிகப்பெரிய பெருமையாக கருதுகிறேன். ஏன்னா அண்ணன் சொன்ன மாதிரி எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. உண்மையை சொல்லிட்டுல நான் கடவுள் நம்பிக்கையாளர் அல்ல. ஆனால் இங்கே வந்திருக்கிறேன். ஆனால் நான் ஒரு கோயில் நடத்துகிறேன். நாற்பது வருஷமாக எங்கள் அப்பா கட்டின கோயிலை நான் இன்னைக்கு வரைக்கும் நடத்திட்டு இருக்கிறேன். அங்கே திருவிளக்கு பூஜை பண்ணுறேன், சூரசம்ஹாரம் பண்ணுறேன், எல்லா விசேஷமும் பண்ணுறேன். தைப்பூசத்தை மிக சிறப்பாக பண்ணுறோம், மூணு நாள் பண்ணுறோம். நான் பண்ணுறேன். எனக்கு கடவுள் மீது மிகப்பெரிய மரியாதை இருக்கிறது, நம்பிக்கை கிடையாது. எனக்கு கடவுள் மீது இருக்கின்ற நம்பிக்கையை விட இதன் மொழியின் மேல் எனக்கு அதிக பற்று இருக்கிறது, பாசம் இருக்கிறது.
நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். நான் கடவுள் எதிர்ப்பாளன் அல்ல. இங்கே நான் கடவுளை மதிப்பவன். கடவுள் ஒவ்வொரு கடவுளும் யாருக்கும் தீங்கு செய்யாதுன்னு நான் சொல்லியிருக்கே தவிர கெடுதல் செய்துன்னு சொல்லி எந்த கடவுளும் சொன்னது கிடையாது. அப்படிப்பட்ட கடவுள் கடவுளே கிடையாது. மனிதன் செய்கின்ற தீங்குக்கு கடவுள் மேல்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கிறான். கடவுள் மன்னித்துத்தான் ஆக வேண்டும். அதனால் எனக்கு கடவுள் மீது மிகப்பெரிய மரியாதையும் மதிப்பும் இருக்கிறது. ஆனால் என் தாய்மொழி தமிழின் மீது இருக்கின்ற நம்பிக்கை அளவுக்கு அதிகமாக இருக்கின்றது. தமிழ் மொழியில சொன்னாங்க, அண்ணன் சொன்ன திருமந்திரமாக இருக்கட்டும், திருவாசகமாக இருக்கட்டும், சிவபுராணமாக இருக்கட்டும், நாச்சியார் திருமொழியாக இருக்கட்டும், ஆழ்வார்கள் கூற்றுகளாக இருக்கட்டும், வைணவ சமய கூற்றுகளாக இருக்கட்டும், கம்பராமாயணமாக இருக்கட்டும், அனைத்து மொழியுமே தமிழ் மொழியை சார்ந்து அந்த மொழி இல்லை என்றால் கடவுள் இல்லை என்ற நிலை வந்து விடுமே தவிர, மொழியில் இருந்தால்தான் கடவுளுக்கு பூஜை செய்ய முடியும், மொழி இருந்தால்தான் கடவுளை வளர்க்க முடியும், மொழி இல்லை என்றால் அது முடியாது. இந்த பாடல் தமிழ் மொழியிலே ஒலித்த பாடல், அதன் உணர்ச்சியை அந்த எழுத்தாளருக்கு நான் இங்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அது எழுதுனது உணர்வு, உணர்வை நான் ரொம்ப நன்றிங்கய்யா. உணர்வை பிரதிபலிக்கின்ற ஒரு மொழியை நாம் கடவுளிடம் சேர்க்கின்ற அந்த மொழியை தேவமொழின்னு சொல்றது கிடையாது. தேவமொழிக்கு இன்னொரு மொழி இருக்கு. ஆனால் தேவமொழிக்கெல்லாம் தேவமொழி நம் தமிழ் மொழி. அது இருக்கின்ற கல்லையும் குடைந்து கொண்டு உள்ளே சென்று கல்லையும் கடவுளாக்க காட்டும் நம் மனதுக்கு என்பதுதான் உண்மையான விஷயம். அதனால் நான் தான் சொல்கின்றேன், கடவுளை நான் மிகவும் மதிக்கின்றேன். கடவுளை மதிப்பவர்களை அதைவிட மதிக்கின்றேன். அவர்கள் எடுத்து சென்று கொண்டிருக்கின்ற மொழியை மிகவும் நம்பிக்கையாக நான் உறுதியாக பின்பற்றுகின்றேன் என்பதை தான் இந்த இடத்துல நான் சொல்லுகிறேன். தவறாக யாரும் எண்ணிக்கொள்ளக்கூடாது, தவறாக யாரும் எண்ணிக்கொள்ளக்கூடாது. நான் இப்படி சொல்றதை வந்து கடவுள் எதிர்ப்பாளர் யாரும் சொல்லி நினைச்சிடக்கூடாது. நான் இன்னமும் சொல்கின்றேன், நான் கடவுளை தீவிரமாக, மிகவும் தீவிரமாக, அதை யார் யாரெல்லாம் கும்பிட்றாங்களோ அவர்களை விட தீவிரமாக நான் மதித்துக் கொண்டு இருக்கிறவன். அதனால தான் என்னால் தைரியமாக இங்கே வந்து அவர் மேலே நம்பிக்கை இல்லை, மதிப்பு இருக்குன்னு சொல்ல முடியும். இல்லாட்டா சொல்ல முடியாது. நான் அவரை மிக தீவிரமாக மதிக்கிறேன். ஆனால் அவர் மீது எனக்கு நம்பிக்கை கிடையாது. மனிதர்கள் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, எழுத்துக்கள் மீது நம்பிக்கை இருக்கிறது, மொழியின் மீது நம்பிக்கை இருக்கிறது. அதை என்றுமே எடுத்துட்டு போவோம். அம்மா, உங்கள் பேர் என்னம்மா? உங்கள் பேர் ப பாரதி. பாரதி பேர், அதுதான் அப்படி பேசுறீங்க. அவங்க சொன்ன மாதிரி மதுரையிலே சொன்னாங்க, சிவ சிவன் வந்து புட்டுக்கு மண் சொன்னாங்க, அண்ணன் சொன்னாங்க சொன்னாங்க. ஆனால் இன்னொரு இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது.
அவர் கடவுள் மனித பிறவி எடுத்துட்டு வந்து திருவிளையாடலுக்காக மண் சுமந்தார். மண் சுமந்துட்டு இருக்கும்போது படுத்து தூங்கிட்டார். கடவுளே ஆனாலும் நீ தூங்காத, எந்திரிச்சு வேலை பார்க்கணும்னு சொன்னது இந்த மன்னன் தான். அது இந்த மண்ணு தான், இந்த மதுரை மண்ணு தான். கடவுளுக்கே பிரபால் அடி கொடுத்த மண் இந்த மண்ணு. வேலை பார்க்கலன்னா அது கடவுளாக இருந்தாலும் வேலை பார்க்கணும்னு அடிப்போம். அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் வழி வலிச்சிச்சு என்பது வந்து புராண கதைகள், அது இருக்கலாம். ஆனால் அந்த முறை, அங்கே சொல்லப்பட்டிருக்கின்ற கருத்து, இந்த மண்ணின் பெருமை, மண் சுமந்தது மட்டுமல்ல, ஒரு மனிதன் மிக திறமையாக வேலை பார்க்க வேண்டும் என்பதையும் கற்றுக் கொடுத்தது இந்த மண். அந்த புராணம், அந்த புராணம் அதை கற்றுக் கொடுச்சு. இன்றைக்கி நம்ம போகும்போது புட்டுக்கு மண் சுமந்த இடத்துல அதை நம்ம நிகழ்த்தி காட்டிட்டு தான் இருக்கிறோம். கரெக்டாக அதை நிகழ்த்தி காட்டுறோம். இது வரலாறு இல்லையா? ஒரு மிக சிறப்பான விஷயம் இல்லையா? அதுக்கு நம்மளுக்கு கடவுள் தேவைப்படுது. ஏன்னா மனுஷன் வேலை பார்க்குறேன்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான். என் பையனே கேட்க மாட்டான் நான் சொல்கிற வேலையை. என் மனைவி சொல்கிறத நான் கேட்க மாட்டேன். யார் தான் கேட்குறாங்க? யாராவது சொல்லுங்க. எத்தனை வருஷமா ஆச்சு நீங்கள் ரொம்ப கல்யாணம் ஆகி? எல்லாரும் தான், எல்லாரும் யாரும் யார் சொல்கிறதை கேட்க மாட்டோம். என் மனைவி சொல்வதை நான் கேட்க மாட்டேன். நான் சொல்கிறத உங்கள் என் பையனை திட்டும் போதெல்லாம் உங்கள் உங்கள் அப்பா மாதிரியே நான் சொல்கிறதை கேட்க மாட்டேன்னு சொல்லி தான் திட்டுது. அது நம்ம நடந்து போகும்போது கால் விழுகிற மாதிரி திட்டுது. என்ன பண்ணுறது? இது சரிதான். அது அதுக்கு சொல்வதற்கு நம்மளுக்கு கடவுள் தேவைப்படுகிறார். கடவுள் அது நல்ல விஷயம்தான், அது தவறான விஷயம் கிடையாது. அதற்கு எனக்கு ஒரு பேர் மிகப்பெரிய மரியாதை இருக்கிறது, மதிப்பு இருக்குது. இந்த கடவுளுக்காக பாடப்பட்ட இலக்கியங்கள் அது அனைத்துமே மிக உன்னதமான ஒரு வாக்கியங்கள், மனிதனை மேம்படுத்தக்கூடிய மொழிகள். திருமந்திரம், திருவாசகம், நாச்சியார் மொழிகள், இதெல்லாம் படித்து பார்த்தீங்கன்னா ஆண்டாள் எழுதியிருக்க பாடல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ரசித்து எழுதியிருப்பாங்க, அழகழகாக ரசித்து எழுதியிருப்பாங்க. அந்த நான் நாச்சியார் திருமொழி வாங்கி இப்போ தான் படிச்சுட்டு இருக்கேங்க. அப்போ மொழிக்காக படிக்கிறேன், கடவுளுக்காக படிக்கல. ஏன்னா அழகாக ரசித்து எழுதியிருப்பாங்க. அவங்க தூங்குறதையும் எழுதியிருப்பாங்க. அந்த மனுஷன் கண் விழிக்கிறத அழகாக எழுதியிருப்பாங்க. கண் விழித்து எடுத்து நடந்து வரதை அழகாக எழுதியிருப்பாங்க. அவ்வளோ ரசனை அந்த அம்மாவுக்கு, அவ்வளோ காதல் அது மேலே. ஃபர்ஸ்ட் நான் ஒரு இது எழுதலாம், மீராவின் காதல் மீறாத காதல்னு சொல்லி ஒரு புக் எழுதலான்னு போனேன். அப்புறம் அதை பார்த்துட்டு மீறாத காதல்லாம் வேண்டாம், ஆண்டாளே பார்த்துக்கோ, நம்ம தமிழ்நாட்டில் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை போகும்போது தான் இதெல்லாம் நான் படிக்க ஆரம்பிச்சது. அதனால தான் சொல்கின்றேன், ஒரு மொழியை நாம் அதிகமாக நேசிக்க வேண்டும். அதற்கு மேலாக ஒரு நல்ல கடவுளை நாம் தேர்ந்தெடுத்து நாம் அதை வணங்கி மதிக்க வேண்டும். அதில் எனக்கு மிகுந்த உடன்பாடு இருக்கின்றது. இந்த பாட்டை சொல்றதுக்கு ஒரு சொல்லி ஆகணும். மியூசிக் டைரக்டர், அதை எழுதினவங்க, ப்ரொடியூசர் இல்லை, அவர் ப்ரொடியூசர் கிடையாது. எல்லாம் அவர் சொன்ன மாதிரி பக்திமான் ஆயிட்டாருன்னு சொல்றாரு. அவர் ஒரு நல்ல வரலாற்று சிறப்பு மிக்க மனிதவாதி ஆயிட்டார் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் சொல்கிறேன், இதில் நீங்கள் எத்தனை ஆயிரம் வருஷங்களுக்காக நம்ம வச்சுருக்க எல்லா புக்கையும் எடுத்துக்கோங்க, அந்த புக்கை விட இது உங்கள் பேர் நிற்கும், இது உங்கள் பேர் நிற்கும். இன்னும் நூறு வருட காலங்கள் இல்லை, இரநூறு வருட காலங்களுக்கு மேலாக இந்த தட்டு நிற்கும். இதிலே உங்களுடைய பேர் நிற்கும், இதிலே உங்களுடைய வரிகள் நிற்கும், இதிலே உங்களுடைய ஒளிப்பதிவு நிற்கும், இதில் அனைவருடைய உழைப்பும் நிற்கும். நீங்கள் இன்று நாளைக்கு இருக்கோமோ இல்லையோ சார், இது இருக்கும் சார். இதுதான் சார் கடவுள் நம்மளுக்கு. இப்போ இதில் வந்திருக்கிற வரிகள் தான் சார் கடவுள். இந்த வரிகளுக்கு உயிர் கொடுத்த அந்த இசை மிக தெளிவான கடவுள் சார். இதை யாருக்கு போட போறோம்? கள்ளழகருக்கு போட போறோம். அவரை இது கூதுகலிக்க வைக்கும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இதில் இருக்கின்ற இசையும் மொழியும் மொழியின் ஆதிக்கமும் சரி, மிக தெளிவாகவும் மிக அருமையாகவும் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அதை இந்த மண்ணுக்கு இல்லை, இந்த இந்தியாவுக்கே கொடுத்த, இந்தியாவில் இருக்க தமிழர்கள் அனைவருக்கும் கொடுத்த ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக நான் கருதி கொண்டு உங்களுக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இதை நான் ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி வச்சிருந்தீங்களா, உங்களை கூப்பிட்டு ஒரு பாராட்டு விழா வச்சிருப்பேன். கூடிய சீக்கிரம் நாங்கள் பண்ணுறேன். இதுக்காகவே நன்றி, வணக்கம், ஜெயகிந்த்.
இறைவனை விட மொழியை நேசிப்பேன் என்று சொன்னார். தமிழும் சிவனும் வேறல்ல, இரண்டும் ஒன்றுதான். பண் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் கண் சுமந்த க நெற்றிக் கடவுள் கலிமதுரை மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோலால் மொத்துண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதுங்கான் அம்மானா என்பார் மாணிக்கவாசக பெருந்தகை. அப்படி இந்த மண்ணை சுமந்த சிவபெருமானை இங்கே இருந்து இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மைக்காக இங்கே வந்தாரோ இல்லையோ, இங்கே இருக்கக்கூடிய தமிழுக்காகத்தான் இங்கே வந்து அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களையும் நமக்காக அருளியிருக்கிறார் என்று சொல்லுவார்கள். அவர்களுக்கு மிக நன்றி.